திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிகம் 17. செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம்பாலதா கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பவாய். இந்த பாடலின் பொருளை கேட்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை பதிகம் 17. எல்லா பெண்களும் அந்த அழகான பொய்கையிலே நீராடுகின்றார்கள். அப்பொழுது ஒருத்தி சொல்லுகின்றாள், அழகிய கரிய கூந்தலை உடையவளே நீ கேள். சிவபெருமான் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், நான்முகனும் சரி, திருமாலும் சரி, தேவர்களும் சரி, மற்ற எவரிடத்திலும் இல்லாத அன்பு சிவபெருமானிடத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. அப்பேற்பட்ட அன்பு கொண்டவன் அவன். அவன் நம்மையெல்லாம் சீராட்டி நம்மளுடைய வீடுகள் தோறும் எழுந்தருளி அவனுடைய திருவடி தாமரை பாதங்களை வணங்குவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பை அளித்துள்ளான். அவன் முக்கண்ணனை உடையவன், அழகான கண்களை உடையவன், நமக்கெல்லாம் தலைவனானவன், நமக்கு அமுதம் போன்றவன். அப்படிப்பட்டவனை நாம் பாடி அவனுடைய துதிகளை எல்லாம் சொல்லி நாம் அருளை பெறுவோம் என்று அந்த பெண் மற்றவர்களுக்கும் எடுத்து கூறி அவர்கள் அந்த பொய்கையிலே அழகாக நீராடி இறைவனை பாடி துதிப்பதாக மாணிக்கவாசகர் இந்த பதிகத்துல சொல்லியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.